வணக்கம். இன்றைய செய்திகளுக்காக மு காஃபியா. திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து வட்டாட்சியர் அலுவலகம் வரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் பேரணியாக சென்று மழை புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கக் கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு ஊராட்சிகளில் இருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக சென்று நிவர் புயல், புரவி புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் காங்கிரீட் வீடுகள் அமைத்து தர வேண்டும், கூரை வீட்டில் வசிப்பவர்களுக்கு நிரந்தரமாக காங்கிரீட் வீடுகள் அமைத்து தர வேண்டும், மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் இழப்பீடு வழங்க வேண்டும், மழை மற்றும் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருத்துறைப்பூண்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டு வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வினை மாநில செயற்குழு உறுப்பினர் பழனிசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உலகநாதன், ஒன்றிய செயலாளர் பாலு, ஒன்றிய பெருந்தலைவர் பாஸ்கர் மற்றும் அனைத்து பகுதி மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான மாபெரும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.